ஹலோ வீவாஸ், மிக மிக அவசர பதிவுங்க. இந்த ஒரு வீடியோவை பார்த்த உடனேயே பார்த்தீங்கன்னா மறந்து கூட இந்த ஒரு தவறுகளை உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடாதீங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தும் பாவமும் வந்து சேருங்க. மேலும் இது போன்ற எந்தவித பாவங்களும் ஆபத்துகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு இன்றைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் இந்த திசையை பார்த்தவாறு ஒரே ஒரு தீபத்தை உங்களுடைய முன்னோர்களுக்காக ஏற்றி வைங்க. இது முன்னோர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய வகையில நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் போக்கி பாவத்தை போக்கி தரக்கூடிய ஒரு தீபமாக நமக்கு அமைய கொடுங்க. எனவே இந்த ஒரு தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றுவது சரியாக இருக்கும், எந்த திசையை பார்த்தவாறு ஏற்றி வைக்கணும், எந்த எண்ணெயை ஊற்றி நாம ஏற்றி வைக்க வேண்டும், அது மட்டும் கிடையாதுங்க. இன்றைய தினத்துல அப்படி என்ன தவறுகளை செய்யக்கூடாது, ஒருவேளை தெரியாம அந்த தவறுகளை செஞ்சு விட்டா என்ன செய்து நம்ம பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7/5/2024 செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அங்காரக சித்திரை அமாவாசையாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே அமாவாசை நாட்கள் அப்படின்னு சொன்னா அது நம்முடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்து நம்முடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பித்திரு தோஷங்களை போக்கி முன்னோர்களுடைய ஆசியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாட்கள்ல எந்த அளவுக்கு சில நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு செய்வதன் மூலமாக நமக்கு புண்ணியமானது கிடைக்கக்கூடுமோ அதே போல ஒரு சில விஷயங்களை இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடாதுங்க. அதையும் மீறி நம்ம செய்துட்டு வரும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா சில ஆபத்துக்களும் பிரச்சனைகளும் தீராத பாவங்களும் நம்மளை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த நாள்ல நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாதுங்க. பொதுவாகவே எல்லா நாட்கள்லையும் நம்ம கோலம் போடுவோம் இல்லையா? கோலம் போடுவது மங்களகரமான மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் நம்முடைய வீட்டு வாசல்ல கோலத்தை நம்ம போடுவோம். ஆனா அமாவாசை நாள் அப்படிங்கிறது நம்முடைய இறந்து போன முன்னோர்களை நினைத்து அவங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் இல்லையா? ஸோ அந்த நாள்ல மங்களகரமான தெய்வீக சக்தி நிறைந்த இது போன்ற கோலம் போடுவதை நம்ம தவிர்த்து கொள்ளணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா கோலம் போடக்கூடாதுங்க. அப்படியே நீங்கள் ஒரு வேளை கோலம் போட்டிருந்தா அந்த கோலத்தை பார்த்தீங்கன்னா அழைத்து விடுங்க. அடுத்து இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மனிதனுடைய மூளையில பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தெளிவான முடிவை நம்மளால எடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தால இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பல முக்கியமான முடிவுகள், புதிய செயல்களில் தொடங்குவது இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. ஏன்னா இது போன்ற விஷயங்களை நம்ம செய்துட்டு வரும்போது அதன் மூலமாக நமக்கு ஏதாவது சின்னதாக காயம் ஏற்பட்டா கூட அந்த காயமானது ஆறாமல் நமக்கு பெரிய பிரச்சனையாக மாற்றி விட்டுரும் என்பதன் காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல பல புதிய செயல்களை தொடங்க வேண்டாம், இருப்பதை அப்படியே செய்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைக்கக்கூடிய உணவில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்த்துட்டு நீங்கள் சமைப்பது இன்றைய தினத்தில் நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ இந்த தவறுகள் எல்லாத்தையும் செய்யாமல் இருங்க. இப்படி செய்யாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பாவங்களும் வராது. அதே போல் முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு தன்னால் கிடைக்க கொடுங்க. முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் பெறணும் அப்படின்னா நம்ம ரெண்டு விஷயங்களை செய்யணுங்க. அதாவது காகத்துக்கு சாதம் வைக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில் அவங்களுக்கு எள்ளையும் தண்ணீரையும் நம்முடைய கைகளால் பார்த்தீங்கன்னா இறைக்க வேண்டுங்க. காலையிலேயே எழுந்த உடனேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுடைய படம் இருந்தால் அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளுங்கள். அந்த படத்தையும் தெற்கு திசையை பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா அந்த படத்திற்கு வாசனை மிகுந்த பூக்கள் இருந்தால் நீங்கள் பூக்கள் கட்டி அணிவித்து விடலாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாம்பூல தட்டை எடுத்துக்கிட்டு அந்த தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை மனதார நினச்சிக்கிட்டு அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் எள்ளையும் தண்ணீரையும் இறைத்து விடுங்க. பிறகு இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே ஊற்றி விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைக்கணுங்க. நீங்கள் சமைத்த உணவுல பார்த்தீங்கன்னா சுடு சாதத்தில் கொஞ்சமாக கருப்பு எள்ளையும் கலந்து அதோடு அந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் காகத்துக்கு வச்சுட்டு வரணும். ஏன்னா காகத்தின் ரூபத்தில் முன்னோர்கள் அமாவாசை நாட்களில் நம்முடைய வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அமாவாசை நாட்களில் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டு வாசப்படி வரைக்கும் வருவாங்களாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடியதற்காகத்தான் எள்ளையும் தண்ணீரையும் பார்த்தீங்கன்னா இறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மதியம் வேலையில் பார்த்தீங்கன்னா பருப்பு, பொரியல், வடை, பாயாசம் எல்லாமே செஞ்சு பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் அந்த சாதத்தை காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிட்டு வரலாங்க. ஸோ இந்த இரண்டே விஷயம் தாங்க ரொம்ப மெயின். பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரவு நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி அளவில் பார்த்தீங்கன்னா நாம் நம்முடைய முன்னோர்களுக்காக தீபத்தை ஏற்றி வைக்கணும். அதாவது நம்முடைய வீடு தேடி வந்த முன்னோர்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா யமலோகத்திற்கு செல்வதற்கு அவங்களுக்கு வெளிச்சம் காட்டுவதற்காக ஏற்றப்படுகின்ற ஒரு தீபம் அப்படின்னு கூட சொல்லலாங்க இந்த தீபத்தை. இந்த தீபமானது தெற்கு திசையை பார்த்தவாறு ஏற்றி வைக்கணுங்க. இந்த தீபத்தை வீட்டுக்குள்ளே ஏற்றி வைக்கக்கூடாதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை நோக்கியவாறு, இல்லைன்னா உங்கள் வீட்டில் வந்து மாடி இருக்குது அப்படின்னா அந்த மாடியில் போய் நீங்கள் உயரமான இடத்துல இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்பவே சிறப்புங்க. அப்படி எதுவும் எங்கள் வீட்டில் மாடி இல்லைங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியே நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெற்கு திசையை பார்த்தவாறு ஏற்றி வைத்து விடுங்க. நிலவாசப்படியையும் தாண்டி இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை பார்த்தவாறு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இந்த ஒரு வெளிச்சமானது உங்களுடைய முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா சேர்க்க கொடுங்க. அதாவது பூலோகம் வந்திருக்கக்கூடியவங்க மீண்டும் யமலோகத்திற்கு செல்வதற்கு இந்த ஒரு வெளிச்சமானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களுடைய மனமானது குளிர்ந்து விடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கும் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷங்கள் ஏதாவது இருந்தால் எல்லாத்தையுமே நீக்கிவிடுங்க. தொடர்ந்து வாழையடி வாழையாக வரக்கூடிய பல பிரச்சனைகளை போக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமானது நிறைஞ்சதுங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான நாளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. இன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த 3 தவறுகளை செய்யாதீங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாமிசம் சாப்பிடாதீங்க, வாசலில் கோலம் போடாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முக்கியமான செயல்பாடுகளில் ஈடுபடாதீங்க. கூர்மையான பொருட்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக உபயோகப்படுத்தாதீங்க. அப்படி உபயோகப்படுத்தும் போது, அதாவது கத்தி இது மாதிரியான பொருட்களை உபயோகப்படுத்தும் போது ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா அது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த காயமானது சரி வராமல் ஆறாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன காயம் பார்த்தீங்கன்னா பெரிய விளைவை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலங்க. ஆனால் இன்றளவுக்குமே இது மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டு தாங்க வராங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம இந்த விஷயத்தை கூட கேள்விப்பட்டிருப்போம். அமாவாசையுடைய இரவோ இல்லைன்னா மதியம் நேரத்திலேயோ உச்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியே வரக்கூடாது. ஏன்னா வந்து அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா தீய சக்திகள் உலாவி கொண்டு இருக்கும். அந்த தீய சக்திகள் நமக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித பாதிப்புகளையும் ஏற்படுத்தி விட்டக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் வெளியே போகக்கூடாது. இந்த நாட்களில் அதிகமாக இறை வழிபாடு செய்து நமக்கு வரக்கூடிய ஆபத்தை நாம போக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னாலுமே இது மாதிரியான விஷயங்கள் இன்றளவுக்குமே சொல்லப்பட்டு தாங்க இருக்காங்க. நீங்களும் இது பண்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டு இருந்தால் அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான விஷயங்களை நம்புவீங்களா மாட்டீங்களா, உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மறக்காம பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தெற்கு திசையை நோக்கியவாறு ஒரு தீபத்தையும் உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை நினைச்சு அவங்களுக்காக எல்லையும் தண்ணீரையும் இறைத்துட்டு காகத்திற்கு சாதத்தையும் வச்சுட்டு வாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வாசல்ல கோலம் போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் மாமிச உணவுகளை தவிர்த்துக்கோங்க. இந்த இரண்டு விஷயங்களை கட்டாயமாக பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வாங்க. அமாவாசை நாட்கள்ல இது போன்ற தீபத்தை ஏற்றுவதை நம்ம யம தீபம் ஏற்றுவது அப்படின்னே கூட சொல்லலாங்க. இந்த ஒரு தீபத்தை பார்த்தீங்கன்னா இந்த இரவு நேரத்துல நம்ம ஏற்றி வைப்பதால நம்முடைய குடும்பமானது விருத்தியாகுங்க. தொழில் முன்னேற்றம் அடையும், திருமண தடைகள் விலகும், சொத்துக்கள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே பார்த்தீங்கன்னா வந்து சேருமாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீபத்திற்கு ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இது போன்ற தீபம் ஏற்றி வைப்பதால துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமாக இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணுங்க அமாவாசை நாட்கள்ல. இதன் மூலமாக அவர்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு நல்ல பலன்களை பார்த்தீங்கன்னா செய்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டுடைய உயரமான பகுதியில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. தெற்கு திசையை நோக்கியவாறு ஏற்றி வைங்க. அப்படி முடியல அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே நிலவாசப்படிக்கு கீழே பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை நோக்கியவாறு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. எப்போதும் போலதாங்க நல்லெண்ணெய் ஊற்றுங்க, பஞ்சுத்திரியை போடுங்க, நீங்கள் தீபத்தை ஏற்றி வைங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்குங்க. சந்தோஷமானது நிலைத்து இருக்கும். ரொம்ப நாட்களாகவே தடைப்பட்டு கொண்டு இருக்கின்ற அனைத்து விதமான செயல்களுமே பார்த்தீங்கன்னா தடைகளை மீறி உங்களுக்கு சாதகமாக இனி வரப்போகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா நடந்து முடியுங்க. ஸோ மறக்காம நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். ஸோ இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.